என்னக்கா என்னாச்சு? ஏன் அவசரமா கூட்டிட்டு போறிய? அதுவும் மெதுவா வான்னு சொல்லி கூட்டிட்டு போறிய, என்னக்கா? அட இழுவ இழுவ, ம் எதுவுமே தெரியாம இருக்காத. செல்வாவுக்கு ஃபோன் வந்துச்சா எப்படி? ஆமா ஃபோன் வந்துச்சு. அதுக்கு இப்ப நீங்க என்ன கூட்டிட்டு வந்ததுக்கு என்னக்கா சம்மந்தம் இருக்கு? ஆ? அதுதான் என்னதுன்னு உனக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் உன்னை கூட்டிட்டு போறேன். வா இழுவ, கொஸ்டின் கேட்காம. புரிய வைக்க போறேன், புண்ணாக்கு தின்ன போறேன்னு என்னெல்லாமோ சொல்றிய. ம் ம் எங்க தான் கூட்டு போறேன்னு எனக்கு தெரியலக்கா. பேசாம அமைதியா வா இழுவ, அப்பதானே தெரியும். இழுவ இழுவன்னு சொல்லாதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஒழுங்கா பார்த்து போங்க. நாலு முடி சொல்லுவானா? நாலு முடி அஞ்சு முடி. நீ உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சு உன்னை கூட்டிட்டு வந்தேன் மத்தியா, என்ன சொல்லணும்? ம் ஃபர்ஸ்ட் வா வா வான்னு எங்க தான் கூட்டிட்டு போறியேன்னு தெரியல. அப்படி என்ன பெரிய உலக மகா ரகசியத்தை காட்டி தர போறேன்னு எனக்கு புரியல. ம் போன அப்புறமா தெரியும் ரகசியமா என்ன யாதுன்னு. வா ஃபர்ஸ்ட். கொஞ்ச நேரம் அமைதியாயிரு, உனக்கே என்னன்னு புரியும். சாதா சும்மா இருந்தாலே ஓவரா ரீல் விடுவாளுவ. இத ஒரு வாட்டி எட்டி பார்க்கணுமா எப்படி? இழுவ, உண்மை தெரியும்னா அமைதியா கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இரு. ஏன் புஷ்பாக்கா, ஒரு கால் செல்வாவுக்கு பண்ண சொன்னா உங்களால முடியாதா? பண்ணதான் இல்லாம எதுக்கு கட் பண்ணீங்க? தேவையில்லாம பேலன்ஸ் முடிஞ்சு போச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. பாத்தியா இழுவ? இல்ல கீதா, திடீர்னு உமாளோட வாய்ஸ் கேட்டோன்னா எனக்கு என்ன சொல்லணும்னே தெரியல. அதனால தான் பேலன்ஸ் தீர்ந்து போச்சு, ரீசார்ஜ் பண்ணுங்கன்னு சொன்னேன். சுத்த வேஸ்ட்டுக்கா நீங்க. உங்களை நம்பில எந்த வேலையுமே சொல்ல முடியல. எந்த வேலை சொன்னாலும் நீங்க கிளியரா பண்றதே கிடையாது. ஏன் நம்பர்ல இருந்து செல்வாவுக்கு கால் பண்ணாதான் அவன் எடுக்க மாட்டான். எங்க அவன் எடுத்தாலும் இந்த உமா பேசவே விட மாட்டேங்கிறா. அதுக்காக தான் உங்க நம்பர்ல இருந்து கால் பண்ணி தொலைக்க சொன்னேன். ச்சே. அது இல்ல கீதா, சாரி கீதா. வேணா திரும்ப ஒரு வாட்டி ட்ரை பண்ணவா? ஏன் அந்த உமா கண்டுபிடிச்சி என்ன தேடி வரதுக்கா? சும்மா இருங்க. இருந்தாலும் நீ பண்ணது ரொம்ப தப்பு. உமா எடுத்தா என்ன, ஆபீஸ்ல இருந்து பேசுறோம் அப்படி இப்படி தான் சொல்லிட்டு செல்வாட்ட கொடுக்க சொல்ல வேண்டியதானே. பாவம் அவன் ஃப்ரெண்டுகிட்ட பேச முடியலன்னு சொல்லிட்டு எப்படி கீதா ஃபீல் பண்றா பாரா. இதுதான் கேப்புன்னு ஏத்தி விட்டுட்டு இருக்காளே. இல்ல கீதா, நான் வந்து எனக்கு அந்த டைம் பேச தெரியல. அப்படியே நீங்களாவது யாராச்சும் வாங்கி பேசியிருக்கலாம் இல்லையா? ஏன்க்கா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? திரும்ப திரும்ப நீ கால் பண்ணா கண்டிப்பா உமாவுக்கு டவுட்டு தான் வரும். ச்சே, செல்வாவுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு எதுவுமே தெரியல. அதுவே பெரிய கஷ்டமா இருக்கு. இருக்கான் இருக்கான், அவளுக்கு ஏன் இருக்காது?
ம் இனி நாகர்கோயிலேருந்து கூட்டிட்டு வர்றதுக்கு ஆள் இல்லை இல்லையா? அதனால அவளுக்கு வருத்தமாக தான் இருக்கும். பாத்தியானா, அவன் சும்மா இருந்தாலும் இவ்வளவுதான் சும்மாவே இருக்க விட மாட்டேங்கிறா பாரா. சரி வாங்கக்கா, என்ன ஏதுன்னு ஒன்று போய் கேட்போம். உமா, அது என்னன்னு ஃபர்ஸ்ட் நீ போய் பாரு, நான் ரெண்டாவது வாரேனா. சுவார அடுப்புல இருந்து சும்மா இறக்கி போட்டுட்டு வாரேன். பிரச்சனை நீ வந்தோடனே நழுவுறியலா? போங்க, நானே பார்த்துக்கலாம். உமா உமா, ஏன்டா உங்ககிட்ட பேசுறதுக்கே எனக்கு பிடிக்கல, சும்மா உமா உமான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுல அதுல கீதா, உமா உமா. ஐயோ, இவ எப்ப வந்தான்னு தெரியலையே. இதுக்குதான் அவ முக்கியமா நீங்க பேசினாலாக்கா. ஏய் கையெடுடி, ஏய் நிறுத்தடி, எதுக்கு அடிச்சிட்டு இருக்க? ஏண்டி அறிவு கெட்ட கூமுட்டை, உனக்கு மண்டையில கொஞ்சம் கூட மசாலா இல்லையாடி? ஏய் மைண்ட் your words. ஐயோ சண்டை பெருசாகும் போல இருக்கே. போதும்டி நிறுத்து. உனக்கு தான் எல்லாம் பேச தெரியும், உனக்கு தான் கை நீட்ட தெரியும் நினைக்காதன்னா. கை நீட்டுவேன், தில் இருந்தா நீட்டித்தான் பாரா. அவன் பாட்டுக்கு வீட்டுல கடந்தாலும் கிடக்க விட மாட்டா, அப்படிதானா? உன் நம்பர்ல இருந்து அடிச்சா எடுக்க மாட்டாவனி. என்ன புஷ்பா நம்பர்ல இருந்து அடிக்கியா? இவ எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சா? ஒருவேளை நம்பர் தெரிஞ்சு வந்தாளா, இல்ல நம்ம பேசிட்டு இருந்ததை கேட்டாளான்னு தெரியலையே. இதோ பாரு உமா, செல்வா என்னோட ஃப்ரெண்டு, அவங்கிட்ட எப்ப பேசணும்னு தோணு நான் பேசுவேன். அதுக்கெல்லாம் உன்கிட்ட பர்மிஷன் கேட்கணும் எந்த அவசியமும் கிடையாது. ஆ கிடையாது கிடையாது. நீ நாகர்கோயிலேருந்து அவிய கூட ஜோடியா வந்து இறங்குவ, நான் எதுவும் கேட்கக்கூடாது அப்படிதானே? சரி விடு, நாளையிலேருந்து ஜார்ஜ் வேலைக்கு போவான் தெரியுமா? நானும் அவன் கூடவே போய் நாகர்கோயில்ல இறங்கி. சரியா? என்ன உமா, என்ன பேசியா? நீங்க பேசுனா மட்டும் கரெக்ட், நான் பேசுனா என்ன தப்பா? என்ன வசந்தி அக்கா, இவளுக்கு என்ன ஆச்சு இப்படி வந்து பேசிட்டு இருக்கா? என்னாச்சு, என்ன பிரச்சனை, என்ன உமா? முடிஞ்சா பேசுங்க, இல்லைன்னா போய்கிட்டே இருங்க. இங்க பாரு கீதா, ஒவ்வொரு வாட்டியும் உன்னை நான் விட்டுக்கிட்டே இருக்கேன். இதுதான் நான் பண்ற பெரிய தப்புன்னு நினைக்கேன். ஆனா இந்த வாட்டி நான் விடுறது மாதிரி இல்லடி. என்னடி ஓவரா பேசிட்டு இருக்க? மரியாதை கொஞ்சம் கூட தராம. ஆ கண்டிப்பா மரியாதை. இன்னைக்கு நான் உன்னை என்ன பண்ண போறேன் பாரு. ஏய் விடுடி விடுடி. அப்பா அவன் மேலதான் கோவம், நம்மள ஒண்ணும் சொல்லல. ஏய் இறக்கி விடுடி.
இப்படியே உன்னை தூக்கி கொண்டு போய் ஏதாவது மரத்துல ம் திருஷ்டி பொம்மைக்கு மாட்டி விட்டுறேன். ஏய் இறக்கி விடுடி. கத்தாம வாடி. ஏய் காப்பாத்துங்க அக்கா, காப்பாத்துங்க. எங்க போனை நம்ம கொடுத்ததால நம்ம கிட்ட வந்துருவாளோன்னு பார்த்தேன். நல்ல நேரம் நம்ம தப்பிச்சோம். அவள அவ லம்பா தூக்கிட்டு போறா, இவ ரெண்டரும் பார்த்துட்டு இருக்கா. நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பு விளங்கிரும். என்ன வசந்தி, உமா இப்படி தூக்கிட்டு போற, நீ பாத்துக்கிட்டு நிக்கியா? போய் தடுக்க கூடாதா? ஏன் உமா என்ன விறகு கட்டையா தூக்கிட்டு போறா? கீதாவதனே தூக்கிட்டு போறா. உங்க கூடயும் அவ க்ளோஸா இருக்கா இல்லையா? நீங்க ரெண்டு ஏன் போய் தடுக்காம இருக்கிறிய? அது வந்து அவியலுக்குள்ள ஏதாவது பிரச்சனை பிரச்சனை இருக்கா, அதுல நாங்க ஏன் போக போறோம்னு நாங்க இருக்கோம். அதே போலதான் அவியலுக்குள்ள பிரச்சனையை அவியலே பேசிக்கிட்டு இருந்தா நானும் கண்டுக்காம இருக்கேன். ம் ஓ சரி சரி. ஆமா, ஏத்தி விட்றாளோ ஏத்தி. நாம ஏதாவது சொல்லணும், உமாவுக்கு எனக்கும் சண்டை வரணும், அண்ணன் தம்பிகளுக்கு சண்டை வந்து பிரியதுக்கு பேச்ச பாரு. என்ன கீதாவை இப்படி ஒரே அலாக்க அள்ளிட்டு போயிட்டா? அதானே, என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்றும் தெரியலையே. நம்ம வேற போகல, கீதா நம்ம மேல கோவப்படுவாளா? வா யாதுக்கு ஒரு எட்டு போய் பாப்போம். ம் ஆமா ஆமா, நம்ம மட்டும் போகலனா இதையே வருஷம் ஃபுல்லா சொல்லி சொல்லி காட்டி நம்ம குத்திக்கிட்டு இருப்பா. ம் வா ஃபாத்திமா, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வருவோம். ஆ சரி வா. ஹே உமா, இறக்கி விட்டுடி. எதுக்குடி இப்படி எல்லாம் தொங்க போட்டிருக்க? இனி என் வீட்டுக்காரர்களுக்கு போன் அடிப்ப. ஏய் இறக்கி விட்டுடி, கீழே விழுந்துருவேனேன்னு பயமா இருக்குடி. இறக்கி விட்டுடி ப்ளீஸ் டி. நான் கேட்டதுக்கு நீ இன்னும் பதில் சொல்லவே இல்லை. என் வீட்டுக்காரர்களுக்கு இனிமேல் ஃபோன் அடிப்ப? அடிக்க மாட்டேன், கண்டிப்பா ஃபோன் பண்ணவே மாட்டேன். இறக்கி விடுடி. பண்ணின தப்புக்கெல்லாம் உன்னெல்லாம் பல மணி நேரம் இதில் கெட்டி தொங்க விடணும். சரி போனா போகட்டு, ஒரு மணி நேரம் அதை நெல்லு, அப்புறமா வந்து இறக்கி விடி. உமா, உமா இறக்கி விட்டுட்டு போ. முடிஞ்சா இறங்கி வா, இல்லைன்னா நான் வர்றதுக்கு வர ஒரு மணி நேரம் அங்கேயே இரு. ஹே உமா, ச்சே, இப்படி தொங்க விட்டுட்டு போயிட்டாளே. ஐயோ கீதா, கீதா ஏக்கா இறக்கி விடுங்க அக்கா. ஏக்கா என்ன கீதா இப்படி விட்டுட்டு போயிருக்கா? ஏக்கா காப்பாத்துங்க அக்கா. பாத்து பாத்து கீதா பாத்து. அப்பா என் உயிரே எனக்கு இப்பதாக்கா வந்துச்சு. எப்பா ஐயே பரவாயில்லையா கீதா? கீதா இப்ப எப்படி பரவாயில்லையா? பரவாயில்ல, ரொம்பவே பயந்துட்டேக்கா. உச்சி மரத்துல பிடிச்சு கட்டி வச்சுட்டா. ஐயோ என் மேல எவ்வளவு கோவம். ஆமா, அவ என்ன தூக்கிட்டு வரும்போது ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருந்திய? நாங்களும் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தோம், முடியல. அதான் வசந்தி கிட்ட எப்படியாவது சொல்லி உன்னை எங்கேயும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லலான்னு பேசிட்டு இருந்தோம். ஓ அப்படியா? பாத்திமாக்கா நீங்க? அவளாவது கெஞ்சிக்கிட்டு இருந்தா, நான் வசந்திக்கு காலையே விழுந்துட்டேன், எப்படியாவது கீதாவை காப்பாத்திட்டானே. அதுதான் அதான் உன் பின்னாடி வர முடியல. ஓ அப்படியாக்கா, ஏதோ பல நாள் வன்மத்தை தீர்த்த மாதிரியே தீர்த்துட்டாக்கா.
என்னால முடியலக்கா. சரி வா கீதா, பயப்படாத. நான் கை தாங்கலா கொண்டு உன் வீட்டுல விட்டுறியோம். ஆ சரிக்கா, வாங்க பின்ன போலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.